எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 26ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வர ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள தர்பார் ஹால் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜனநாயக மண்டபம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் ஹாலோட பேர் வந்து இப்போ ஜனநாயக மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்திய குடியரசுத் தலைவராக இருப்பவங்க யார்? திரௌபதி முர்மு. ஸோ திரௌபதி முர்மு அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் ஹாலுக்கு ஜனநாயக மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அசோகா ஹாலுக்கு வந்து அசோகா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருந்த முகலாயர் தோட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா அமிர்த உதயான் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா இரண்டாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்தின் 7வது அட்டவணையின் மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி 61 துறைகள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்திய அரசமைப்புடைய 7வது அட்டவணையில பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு 3 பட்டியல் இருக்கு. இதுல மத்திய பட்டியலின் கீழ் பார்த்தீங்கன்னா மொத்தமா 100 துறைகள் வருது. மாநில பட்டியலின் கீழ் வந்து 61 துறைகள் வருது. பொது பட்டியலின் கீழ் பார்த்தீங்கன்னா 52 துறைகள் வருது. ஸோ இப்போ மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய இந்த 100 துறைகள் மீது பார்த்தீங்கன்னா அது தொடர்பான சட்டங்கள் இயற்றுவதற்கு மத்திய அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கு. மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகள் மீதாக சட்டம் இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கு. இப்போ பொதுப்பட்டியல் இருக்கு இல்லையா, பொதுப்பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய மாநில அரசுகள் சட்டம் இயற்றுவதற்கு அதிகாரம் இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி சட்டம் இயற்றும் போது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏதாவது முரண்பாடு இருக்கு அப்படின்னா மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டம் தான் இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க பொதுப்பட்டியலை பொறுத்த வரைக்கும். இப்போ எதுக்காக நம்ம இந்த மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் பற்றி பார்க்கணும்னா இப்போ உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ அதாவது என்னன்னா இப்போ கனிம வளங்கள் மற்றும் கனிம வளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நிலங்கள் மீது மாநில அரசு வந்து வரி செலுத்துறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா, அது தொடர்பாக தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போனது. அதாவது சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் 1957 கீழ் மாநில அரசு வந்து கனிம வளங்கள் மற்றும் கனிம வளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நிலங்கள் மீது வரி விதிக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா, அது தொடர்பாக தான் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு போயிருந்தது. இப்போ அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றத்தில் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இந்த தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. 9 நீதிபதிகள்ல பார்த்தீங்கன்னா 8 நீதிபதிகள் வந்து ஒரு தீர்ப்பையும் ஒரே ஒரு நீதிபதி மாறுபட்ட தீர்ப்பையும் வழங்கியிருக்காங்க. அதிக நீதிபதிகள் எந்த தீர்ப்பு வழங்குறாங்களோ அதுதான் எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா கனிம வளங்கள் மற்றும் இந்த கனிம வளங்கள் நிறைந்த நிலங்கள் மீது வரி விதிக்கிறதுக்கு மாநில அரசுக்கு சட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ இந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுக்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா சுரங்கத்தை வந்து இந்தியா சிமெண்ட் நிறுவனம் வந்து குத்தகைக்கு வாங்கியிருந்தது. ஸோ அந்த குத்தகைக்கான உரிமை தொகை பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த ராயல்ட்டி வந்து விதிச்சிருந்தாங்க, இந்த சிமெண்ட் நிறுவனம் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கனிம வளங்கள் எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அதுக்காக வந்து செஸ் வரி வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு எதிராக செஸ் வரி கட்ட முடியாது, ஏற்கனவே நாங்கள் ராயல்ட்டி கொடுக்குறோம், குத்தகை தொகை தான் ராயல்ட்டி, அதுதான் வரி அப்படின்னு ராயல்ட்டி தான் ஆல்ரெடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சிமெண்ட் வந்து உச்சநீதிமன்றத்தில் தொடங்குறாங்க. ஸோ இந்த வழக்குக்கு பார்த்தீங்கன்னா 1989 உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருந்தது அப்படின்னா, ராயல்ட்டி அப்படிங்கிறதே ஒரு வரி தான், நீங்கள் வந்து நிலத்துக்கு வந்து வரி விதிக்கிறதுக்கு கனிம வளங்கள் உள்ள நிலத்துக்கு வந்து வரி விதிக்கிறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை கிடையாது, நீங்கள் ஏற்கனவே ராயல்ட்டி வரி வந்து பெற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வழங்கிட்டாங்க 1989 உச்சநீதிமன்ற அமர்வு. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிச்சதுல பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, கனிம வளங்கள் கனிம வளம் நிறைந்த நிலங்கள் மீது மாநில அரசு வந்து வரி செலுத்த முடியும், ராயல்ட்டி அப்படிங்கிறது உரிமை தொகை தான், உங்களுக்கு குத்தகைக்கு கொடுக்கறதுனால அதுக்கான உரிமை தொகை தான் ராயல்ட்டி அப்படிங்கிறது, அது ஒரு வரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்புல என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்திய அரசமைப்புடைய 7வது அட்டவணையில மாநில பட்டியலில் வந்து 49வது துறையில பாத்தீங்கன்னா நிலம் மற்றும் கட்டடங்கள் மீது வரி விதிக்கிறதுக்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மாநில பட்டியலோட 50வது துறையில வந்து கனிம மேம்பாடு சட்டத்தின் மூலமா நாடாளுமன்றம் விதிச்சிருக்கக்கூடிய வரம்புக்கு உட்பட்டு கனிமங்கள் மீது வரி விதிக்கிறதுக்கு மாநிலங்களுக்கு அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 50வது துறையில இருக்கு. அதே மாதிரி மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய 54வது துறையில பாத்தீங்கன்னா கனிமங்கள் மீது வரி விதிக்கிறதுக்கு அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்துக்கு கிடையாது அப்படின்னும் தெரிவிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து குறியிட்டு காட்டி தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, உன்னிக்காய்ச்சல் என்பது டேஷ் பாதிப்பு. Answer bacteria. So உன்னிக்காய்ச்சல் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியா பாதிப்பு. ஸோ இப்போ எதுக்காக உன்னிக்காய்ச்சல் பற்றி பார்க்குறோம்னா, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உன்னிக்காய்ச்சலால் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். உன்னிக்காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் டைஃபஸ் காய்ச்சல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா, காய்ச்சல் ஏற்படும், தலைவலி ஏற்படும், உடல் சோர்வு ஏற்படும். இதெல்லாம் உன்னிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த உன்னிக்காய்ச்சல் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, அதாவது ஓரியண்டா சுட்டுகாமோஷி அப்படிங்கிற பாக்டீரியானால தான் ஏற்படுது. ஸோ மண்ணில் அதிகமாக புழங்குறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த நோய் வந்து அதிகமாக பரவுது. மண் தரையில கை வைத்து யார் வந்து அதிகமாக புழங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த நோய் வந்து அதிகமாக ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த உன்னிக்காய்ச்சல் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழகத்தில் வந்து டெங்கு, எலிக்காய்ச்சல், அப்புறம் மஞ்சள் காமாலை, இன்ஃப்ளூயன்சா இது போன்ற நோய்களும் பரவிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, ஜம்முவில் தீவிரவாதிகளை ஒழிக்க மத்திய அரசு தொடங்கிய நடவடிக்கை. Answer option C, operation Sarp Vinash 2.0. So பார்த்தீங்கன்னா இப்போ ஜம்முவில் வந்து பயங்கரவாதிகளை வந்து ஒழிக்கிறதுக்காக ஆபரேஷன் சர்ஃப் வினாஸ் 2.0 அப்படிங்கிற நடவடிக்கையானது தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது ஜம்முல வந்து கடந்த 2 ஆண்டுகளில் வந்து 48 இராணுவ வீரர்கள் வந்து இந்த பயங்கரவாதத்தினால உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதை அடுத்து இந்த பயங்கரவாதத்தை வந்து தீவிரவாதிகள் அங்கே ஜம்முல வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சர்ஃப் வினாஷ் 2.0 அப்படிங்கிற நடவடிக்கை வந்து தொடங்கியிருக்கு. ஸோ இந்த நடவடிக்கையில பார்த்தீங்கன்னா 200 ஸ்னைப்பர்கள் உட்பட 3000 வீரர்கள் வந்து இதில் ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவிலிருந்து எத்தனை போட்டியாளர்கள் பங்கேற்கின்றனர்? ஆன்சர் 117 பேர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷம் வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி 33வது ஒலிம்பிக் போட்டியானது பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் வந்து இன்னைக்கு ஜூலை 26ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போட்டியில் பங்கேற்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து எத்தனை வீரர்கள் சென்றிருக்காங்க அப்படின்னா 117 பேர். ஸோ இப்போ பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் 33வது ஒலிம்பிக் போட்டிகளானது நடைபெற இருக்கு. ஒலிம்பிக் போட்டிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஒலிம்பிக்ஸோடைய பிறப்பிடமாக கருதப்படுவது எது அப்படின்னா கிரீஸ். ஸோ இப்போ இந்த 33வது ஒலிம்பிக் போட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூலை 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஸோ இந்த போட்டியில எத்தனை போட்டியாளர்கள் பங்கேற்கிறாங்க அப்படின்னா 10,500 போட்டியாளர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. எத்தனை நாடுகள் சேர்ந்த போட்டியாளர்கள் அப்படின்னா 206 நாடுகள், 206 நாடுகளை சேர்ந்த 10,500 போட்டியாளர்கள் வந்து இந்த போட்டியில பங்கேற்கிறாங்க. ஸோ இந்த ஒலிம்பிக்ஸ் விளையாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 32 விளையாட்டுகளை சேர்ந்த போட்டிகள் நடத்தப்படுது. எத்தனை பிரிவுகள் அப்படின்னா 329 பிரிவுகள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில தான் ஒலிம்பிக் வரலாற்றிலே வந்து முதன்முறையாக ஆண் பெண் வீரர்கள் வந்து சம அளவில் வந்து பங்கேற்கிறாங்க. ஸோ மொத்த வீரர்கள் வந்து 10,500 போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ சம அளவில் 5250 ஆடவர் போட்டியாளர்கள், அடுத்து 5250 மகளிர் போட்டியாளர்கள், சம அளவில் 5250 5250 அப்படின்னு சொல்லிட்டு சம அளவில் ஆண் பெண் போட்டியாளர்கள் வந்து இதில் பங்கேற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ சம அளவில் பங்கேற்கிறாங்களே அதே மாதிரி பெண் போட்டியாளர்கள் முதன் முதல்ல அறிமுகமானதும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில தான். ஸோ 124 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே பாரிஸ்ல வந்து ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அப்போதான் பெண் போட்டியாளர்கள் வந்து ஒலிம்பிக் வரலாற்றிலே முதன்முறையாக பங்கேற்றாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 22 வீராங்கனைகள் வந்து அந்த போட்டியில பங்கேற்றாங்க. அடுத்து இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவிலேருந்து எத்தனை போட்டியாளர்கள் இந்த வருஷம் பங்கேற்கிறாங்க அப்படின்னா 117 போட்டியாளர்கள் பங்கேற்கிறாங்க. அதுல 70 பேர் வந்து வீரர்கள், 47 பேர் வந்து வீராங்கனைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா வந்து 2020ஆம் ஆண்டுக்கான டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியானது 2021ஆம் ஆண்டு நடைபெற்றது. ஸோ அந்த போட்டியில பார்த்தீங்கன்னா இந்தியா 7 பதக்கங்கள் வென்றது. 1 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கல பதக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 7 பதக்கங்கள் வென்றிருந்தது. தங்கம் வந்து நீரஜ் சோப்ரா வென்றிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம்.
ஸோ இப்போ நடைபெறக்கூடிய இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து, டேபிள் டென்னிஸ் வீரரான சரத் கமல் பார்த்தீங்கன்னா தேசிய கொடி என்று சொல்ல இருக்காங்க ஓப்பனிங் செரமனியில். நெக்ஸ்ட் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக நீரஜ் சோப்ரா அவர்கள் கருதப்படுறாரு, PV சிந்து கருதப்படுறாங்க, சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் ஷெட்டி இவங்க வந்து பேட்மிண்டன் வீரர்கள். அடுத்து நிகா ஜரீன், குத்துச்சண்டை வீராங்கனை நிகா ஜரீன், இவங்கெல்லாம் பதக்கம் வெல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. அடுத்த ஆறாவது கேள்வி, கார்கில் போர் வெற்றி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 26ஆம் தேதி. ஸோ இன்றைய தினமான ஜூலை 26ஆம் தேதி தான் கார்கில் போர் வெற்றி தினமானது கொண்டாடப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா கார்கில் போர் அப்படிங்கிறது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலானது அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலானது. ஸோ பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு மே மாதம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய கார்கில்ல வந்து பாகிஸ்தான் ராணுவம் ஊடுருவி சில பகுதிகளை வந்து கைப்பற்றியது. ஸோ அதை அடுத்து இந்த பாகிஸ்தான் ஊடுருவலை வந்து தடுத்து நிறுத்தி அந்த நாட்டை வந்து வெளியேற்றுவதற்காக இந்தியா பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் விஜயை வந்து தொடங்கியது. ஸோ இந்த ஆப்ரேஷன் விஜய் பார்த்தீங்கன்னா ஜூலை 26ஆம் தேதியோடு நிறைவடைந்தது. இந்த ஆப்ரேஷன் விஜய் வந்து வெற்றி அடைஞ்சது. ஸோ இந்த கார்கில் போர்ல எந்த நாடு வெற்றி பெற்றது அப்படின்னா நம்ம இந்தியா தான். இந்த கார்கில் போர்ல இந்தியா வெற்றி அடைந்ததை கொண்டாடும் விதமாகவும் இந்த போர்ல வீரமரணம் அடைந்த இந்திய வீரர்களின் நினைவாகவும் தான் இந்த கார்கில் போர் வெற்றி தினமானது ஒவ்வொரு வருஷமும் இந்த ஜூலை 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 25வது நினைவு தினமானது கொண்டாடப்படுகிறது. அடுத்த ஏழாவது கேள்வி, உலக செயற்கை கருத்தரிப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 25ஆம் தேதி. உலக செயற்கை கருத்தரிப்பு தினம் அப்படிங்கிறது ஜூலை 25ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக இப்போ வர காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இயற்கை கருத்தரிப்பு இல்லாமல் போயிடுச்சு, அந்த குறைஞ்சிக்கிட்டே வருது இயற்கை கருத்தரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லாத தம்பதியினருக்காக வந்து இந்த செயற்கை கருத்தரிப்பு முறையானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த செயற்கை கருத்தரிப்பு முறை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய தவறான தகவல்களுமே வந்து வெளியில பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த தவறான தகவல்கள் இல்லாமல் அதை பற்றிய சரியான தகவல்களை வந்து பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஸோ எதுக்காக இந்த ஜூலை 25ஆம் தேதி இந்த தினம் அனுசரிக்கப்படுது அப்படின்னா முதன்முறையாக செயற்கை கருத்தரிப்பு மூலமா பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி லூயிஸ் பிரவுன் அப்படிங்கிற பெயரிடப்பட்ட குழந்தையானது பிறந்தது. ஸோ அதை நினைவு கூறும் வகையில தான் உலக செயற்கை கருத்தரிப்பு நாள் வந்து ஜூலை 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. கேள்வி, ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2014ஆம் ஆண்டு. ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை அப்படின்னா தமிழ் என்ன கிழக்கு நோக்கிய கொள்கை. ஸோ ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைகளில் ஒன்று தான் ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற கொள்கையும் நம்ம இந்தியா வந்து பின்பற்றுது. ஸோ அண்டை நாடுகளுக்கான முன்னுரிமை அந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகளோட உறவை வலுப்படுத்துறதுக்காக அந்த நாடுகளுக்கு உதவி செய்யறது. அதாவது அண்டைய நாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறது, அதான் அந்த கொள்கை. இந்த ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை அப்படிங்கிறது என்னன்னா கிழக்கு நோக்கிய கொள்கை தமிழ்ல. இது எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னா 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அறிவிக்கப்பட்டது. ஸோ இது எதுக்காக அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆசிய பசிபிக் பிராந்தியத்துல இருக்கக்கூடிய நாடுகளோட பாதுகாப்பு ஒத்துழைப்பு, பொருளாதார ஒத்துழைப்பு, கலாச்சார உறவுகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆக்ட் ஈஸ்ட் கொள்கையானது அறிவிக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை பத்தி பார்த்தோம்னா, இப்போ இந்த ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்போ ஆசியான் இந்தியா மாநாடு, கிழக்கு ஆசியா மாநாடு, அடுத்து ஆசியான் பிராந்திய கூட்டமைப்பு நாடுகளை சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக லாவோஸ் தலைநகரான வியன்டியனுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் ஜெய்சங்கர், நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சென்றிருக்காரு. ஸோ இந்த ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி இவருடைய இந்த பயணம் வந்து இப்போ முக்கியத்துவம் பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் எவ்வளவு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1000 ரூபாய். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு கல்லூரியில் சேர்ந்திருக்காங்களே மாணவர்கள், அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் புதல்வன் திட்டமானது தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்த் வந்து தொடங்கப்பட இருக்கு தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இதே மாதிரி தான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்காக புதுமை பெண் திட்டமானது ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான கேள்வி, இந்த புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட இந்த திட்டம் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ இப்போ இந்த தமிழ் புதல்வன் திட்டம்ங்கிறது கல்லூரி மாணவர்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 to 12 வரைக்கும் படிச்சுட்டு கல்லூரி படிக்கிறாங்களே மாணவர்கள், அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தொடங்கப்பட இருக்கு நெக்ஸ்ட் மந்த் தான். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னா இதனால மாணவர்களுடைய எண்ணிக்கை, உயர்கல்வியில மாணவர்களோட எண்ணிக்கை வந்து 10% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த மாணவர்கள் வந்து அந்த திட்டத்தில் பயன்பெறலாம்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சுட்டு அடுத்து பாலிடெக்னிக்ல ஜாயின் பண்றாங்களே, தொழில் பயிற்சி நிறுவனங்கள்ல பயில்றாங்களே மாணவர்கள், அவங்களும் இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறறதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி வேற ஏதாவது திட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில மாணவர்கள் பயன்பெற்றுட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வேற திட்டத்திலையும் அவங்க உதவித்தொகை பெற்றுட்டு வராங்க அப்படின்னாலும் அவங்க இந்த திட்டத்திலையும் பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொலைநிலை, இப்போ டிஸ்டன்ஸ் படிப்பாங்க, கரஸ்பாண்டன்ஸ்ல படிப்பாங்களே, தொலைநிலை, அஞ்சல் வழியில அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்கள்ல உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த ஊக்கத்தொகையை பெற இயலாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மற்ற மாநிலங்கள்ல பள்ளி படிப்பை முடித்த மாணவர்கள் வந்து இந்த திட்டத்துல நம்ம பயன்பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு மட்டும் அந்த ஊக்கத்தொகையை பெற முடியும். ஒருங்கிணைக்கப்பட்ட பாடப்பிரிவில் பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து முதல் 3 ஆண்டுகள் மட்டும் பயன்பெற முடியும். அதாவது முதல் 3 ஆண்டுகளுக்கு அவங்க 1000 ரூபாயை வந்து பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதர் ஸ்டேட்ல வந்து மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய IIT, NIT போன்ற நிறுவனங்களில் பயிலக்கூடிய தமிழ் வழி பள்ளி கல்வி பெற்ற மாணவர்கள் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைப்பு அலுவலராக யார் இருப்பாங்க அப்படின்னா சமூக நல ஆணையர் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 10வது கேள்வி, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் இந்திய உறுப்பினராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option A, Nita Ambani. So பார்த்தீங்கன்னா இப்போ நீடா அம்பானி அவர்கள் வந்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியுடைய இந்திய உறுப்பினராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ நீடா அம்பானி பார்த்தீங்கன்னா 2016 ரியோ டி ஜெனிரோல வந்து ஒலிம்பிக் போட்டியின் போது இவங்க ஒலிம்பிக் கமிட்டி உறுப்பினராக முதன் முதல்ல தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ இப்போ எகைன் பார்த்தீங்கன்னா சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியுடைய இந்திய உறுப்பினராக நீடா அம்பானி வந்து இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ 5வது காவல் ஆணையம், நம்ம தமிழ்நாட்டின் 5வது காவல் ஆணையத்துடைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா நீதிபதி CD செல்வம். ஸோ காவல்துறைக்கும் மக்களுக்கும் இடையிலான உறவை மேம்படுத்துறது, காவல் பணியாளர்களுடைய நலன்களை காக்கிறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி CD செல்வம் அவர்கள் தலைமையில 5வது காவல் ஆணையமானது 2022 அமைக்கப்பட்டது. அடுத்து மக்களவையில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே, இப்போ ஜூலை 23ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது இல்லையா? ஸோ அப்போ வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வருமான வரி சட்டம் 1961 வந்து விரிவாக ஆய்வு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த படி 6 மாதங்களை நிறைவு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ மக்கள் அனைவருமே வந்து இந்த வருமான வரியை பற்றி சுருக்கமாக படித்து புரிந்து கொள்வதற்காக, எளிதாக இருக்கிறதுக்காக இந்த வருமான வரி சட்டம் இருக்கும், அதுக்காக இது ஆய்வு செய்யப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு, அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தொகுதிகளோட மறுவரை ஆகியவற்றை வந்து எதிர்த்து கர்நாடக சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா இப்போ தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் இயர் ஜூன்லேருந்து இந்த வருஷம் மே வரைக்கும் உங்களுக்கு 12 மந்த்துக்கான current affairs டெஸ்ட் இருக்கும். ஸோ ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 250. வித் மந்த்லி current affairs உங்களுக்கு படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs பிடிஎஃபோட டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து 550. இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னா Upcoming current affairs, அதாவது இப்போது இந்த வருஷம் ஜூலை 1லேருந்து அடுத்த வருஷம் 2025ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly PDF, அடுத்து வீக்லி டெஸ்ட்டு, மந்த்லி டெஸ்ட்டு இதை ப்ரொவைட் பண்ணுறோம். அது வந்து 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன். ஸோ அது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 600. ஸோ 1 இயர்க்கு உங்களுக்கு daily PDF, monthly PDF, test, weekly test, monthly test வந்து கொடுப்போம். அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா.
அடுத்து சயின்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஆகஸ்ட் மந்த்து, மேக்ஸ் பேட்சும் ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து இப்போது ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள தர்பார் ஹால் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜனநாயக மண்டபம். இரண்டாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்தின் 7வது அட்டவணையின் மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் உள்ளன? ஆன்சர் 61 துறைகள். மூன்றாவது கேள்வி, உன்னிக்காய்ச்சல் என்பது டேஷ் பாதிப்பு. Answer bacteria. நான்காவது கேள்வி, ஜம்முவில் தீவிரவாதிகளை ஒழிக்க மத்திய அரசு தொடங்கிய நடவடிக்கை என்ன? ஆன்சர் ஆபரேஷன் சர்ஃப் வினாஷ் 2.0. ஐந்தாவது கேள்வி, 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் இந்தியாவிலிருந்து எத்தனை போட்டியாளர்கள் பங்கேற்கின்றனர்? ஆன்சர் 117 பேர். ஆறாவது கேள்வி, கார்கில் போர் வெற்றி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 26ஆம் தேதி. ஏழாவது கேள்வி, உலக செயற்கை கருத்தரிப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 25ஆம் தேதி. எட்டாவது கேள்வி, ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் 2014ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் எவ்வளவு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் 1000 ரூபாய். பத்தாவது கேள்வி, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் இந்திய உறுப்பினராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் நீதா அம்பானி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.